மன்னா, அறியாமை அகந்தையை தரும், அகந்தை ஆத்திரத்தை தரும், ஆத்திரம் அநீதிக்கு வழிகாட்டும். அதற்கு சத்தியம் தலைவணங்காது. நீ பேசாமல் இரு.
அருணகிரி, நீ பெரிய ஞானியை போல் பேசிவிட்டால் பெரியவனா? எங்கே உனக்கு சக்தி இருந்தால் என்னை போல் கடவுளை நேரே வரவழி.
உன் போன்ற மதம் கொண்டவர் கடவுளை காட்டும் ஆற்றலை பெற முடிந்தால் அடியார்க்கும் அடியவனான நான் அதை செய்து காட்டுவது கடினமா?
அப்படியா? நாளே நம் போட்டியை ஆரம்பிப்போம். நான் அழைக்க என் தாய் வீரமாகாளி நேரே பிரசன்னமாவாள். உன்னால் முடிந்தால் அந்த முருகனை நேரே வர சொல், பார்ப்போம்.
ஆகட்டும், என் அப்பன் சித்தம் போல் யாவும் நடைபெறும். மன்னா, வருகிறேன்.
காளி, இத்தனை காலம் நான் அழைத்ததும் வரக்கூடிய நீ இன்று வராததற்கு காரணம் என்ன? ஏன் தாமதம்? கால் கடுக்க தவம் செய்திருக்கிறேன், உனக்கு வயிறு புடைக்க காவு கொடுத்திருக்கிறேன், பேய் போல் அலறுகிறேன், ஏன் வரவில்லை? வா வா. வரமாட்டாயா? காளி, அரசனும் மற்றவர்களும் உன் திருவுருவம் காண வருவார்களே, உன் பக்தனின் வார்த்தை பொய்யாவதா? வரமாட்டாய், வரமாட்டாய். வராவிட்டால் என் கழுத்தை உன் பாதத்திலே உருள வைப்பேன். சொல் சீக்கிரம்.
மனிதனே, வரப்பிரசாதம் பெற்றிருந்த நீ தீய சக்தியை வளர்க்க அதை பயன்படுத்தி பாழானாய். 12 ஆண்டு காலம் உன் பக்திக்கு அடிமையாகி நான் உனது சொற்படி நடந்து வந்தேன். இன்றோடு எல்லாம் முடிந்தது. இனி என் வருகையும் இல்லை, என் அருளும் உனக்கில்லை.
தாயே, மதி இழந்து சில குற்றங்கள் செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடு.